வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து தமிழ். அந்த தமிழ் பகுதியில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ எதன் அடிப்படையில் அதை சொல்கிறாங்கன்னு பார்த்தா நன்னூல் பிரகாரம் வந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டு என்னென்னு வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ உயிரெழுத்துல வந்து ஒரு ஆறும், மா வரிசையில் ஒரு ஆறும், தா ப ந அதை தன்னக்கனால அந்த மூன்றுலேருந்து ஐந்தும், க வ ச அந்த வரிசையில் வந்து நாலும், யா வரிசையில் ஒன்றும், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இது வந்து குறில் நெடில் அப்படின்னு பிரச்சனை வந்து மொத்தமே வந்து நெடில் எழுத்துக்கள் தான். அதில் நாற்பது வந்து நெடில் எழுத்துக்கள் இருக்கும், குறில் எழுத்துக்கள் ரெண்டு இருக்கும். ஸோ இதுவும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாற்பது அப்படின்றது நெடில் எழுத்துக்கள் இருக்குது, குறில் எழுத்துக்கள் வந்து ரெண்டு இருக்குது. குறில் எழுத்துக்கள் வந்து ரெண்டு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நோ டூ அப்படின்றது தான் குறில் எழுத்துக்கள் ரெண்டு. ஸோ மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு. எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து இது எல்லாமே வந்து நன்னூல் பிரகாரம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்க்கும்போது ஒரு எழுத்து ஒரு மொழியில் இருக்கக்கூடிய மொத்த சொற்கள் வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். இப்போ உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழி வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆன்னு இருக்கு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆ, அது வந்து பசுன்னு இருக்கு. ஈ வந்து பறக்கும் பூச்சி. ஸோ பறக்கும் பூச்சி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஸோ அடுத்தது வந்து கொடு அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஊ, ஊன்றது நெடியில வந்து இது வந்து இறைச்சி ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து ஏ அப்படின்றது வந்து அம்பு. ஸோ ஏ கலைவன் அப்படின்னு பார்த்தோம், அம்பு விடுதல் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏ அப்படின்னா வந்து அம்பு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஐ அப்படின்றது அழகு. அடுத்தது ஓ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதகு நீர் தாங்கும் பலகைக்கு வந்து ஓ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து மா வரிசையில் இருக்கக்கூடியது பார்க்க போகிறோம். ஸோ மா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாமரம். ஸோ இந்த மாக்கு வந்து மாமரம், மீக்கு வந்து வான்னு சொல்லுவாங்க, மூ இது இதுவும் நெடில் வந்து இது வந்து மூப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மே வந்து அன்புன்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க இது. அடுத்தது மை இருக்குது. இந்த மைக்கு வந்து கண்மை. அடுத்தது மோ வந்து இருக்கு, மோ வந்து முகர்தல்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது நம்ம தா வரிசையில் பார்க்க போகிறோம். தாவில் வந்து தா, தீ, தூ, தே, தைன்றது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுன்னு அர்த்தம், தீ வந்து நெருப்புன்னு நமக்கு தெரியும், தூ இது வந்து நெடில் வந்து இது நெடிலுக்கு வந்து தூய்மைன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே தே அப்படின்னா வந்து கடவுள், தைன்றது தைத்தல் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து அந்த தாவரிசையில் வந்து குறில் எழுத்துக்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நம்ம. ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குறில் தூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அர்த்தம். ஸோ ஏற்கனவே எங்க நெடில் தூக்கு வந்து தூய்மைன்னு பார்த்துருப்போம். இந்த குறிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பா வரிசையில் இருக்குது. ஸோ பா வரிசையில் பார்க்கும்பொழுது பா இருக்குது, பூ இருக்குது, பே இருக்குது, பை இருக்குது, பூ இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பா வரிசையில் வந்து பார்க்கும்போது பா வந்து பாடல்னு சொல்லுவோம், பூக்கு வந்து மலர்னு சொல்லுவோம், பே என்ன மேகம் அப்படின்னு சொல்லுவோம், பை என்ன இளமை, போ அப்படின்றது செல்லுன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அடுத்தது வந்து தன்னகரில் நா வரிசையில் வந்து பார்க்க போகிறோம். நா, நீ, நே, நை, நோ அப்படின்றது இந்த வரிசையில் இருக்கக்கூடியது. இந்த நாக்கு வந்து நாவுன்னு சொல்லுவோம், நம்ம நாக்குன்னு சொல்கிறது நாவுன்றது. அதே போல் நீன்றது முன்னிலை ஒருமை சொல்லக்கூடியது, முன்னிலை இருக்கிறவங்களே சொல்லக்கூடியது. அடுத்து நே அப்படின்றது அன்பு, நை அப்படின்றது இழிவு, நோ அப்படின்றது வறுமை. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், முக்கியமானது. அங்கே நோ வந்து குறில் நோன்னு ஒன்று இருக்கும், அது என்னன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து வறுமை, இது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நெடில் நோக்கு வந்து வறுமை. ஸோ இப்போ தான் பார்த்தோம் நம்ம இந்த நான் தன்னகர் நா வரிசையில் வந்து குறில் எழுத்துன்னு சொன்னோம்ல, அந்த குறில் நோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயின்னு அர்த்தம். ஸோ நெடிலுக்கு வந்து வறுமைன்னு பார்த்துருப்போம், இந்த குறிலுக்கு வந்து நோயின்னு பார்த்துருப்போம். அடுத்தது வந்து கா வரிசையில் வந்து கா, கு, கை, கோ. ஸோ இது வந்து பார்க்கும்பொழுது இந்த காக்கு வந்து சோலைன்னு சொல்லுவாங்க, கூக்கு வந்து பூமி, கை வந்து ஒழுக்கம், கோ வந்து அரசன். ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து முக்கியமான அடிக்கடி கேட்ட கொஸ்டின் இந்த ஏரியாவில் இருக்குது. அது அடுத்தது வந்து சா வரிசையில் பாருங்க, சா, சி, சே, சோ இந்த நாலுமே இருக்குது. இந்த சாக்கு வந்து இறந்து போன்னு சொல்றது, சின்றது வந்து இகழ்ச்சின்னு சொல்லுவாங்க, இன்னொரு சீனுக்கு வந்து லட்சம் கூட இருக்கும், நிறைய இருக்கும். அதெல்லாம் ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம இகழ்ச்சி தான் கொடுக்கணும். சே அப்படின்னா உயர்வு, சோன்னா மதில். ஸோ இது வந்து முக்கியமானது. ஸோ அடுத்தது பார்த்துக்கலாம்.
ஸோ அடுத்தது வா வரிசையில் வந்து வா வி வை வவ் அப்படின்றது. இங்கே வா அப்படின்னா அடைத்தல்னு அர்த்தம், வி என்ன மலர்னு அர்த்தம், வை அப்படின்றது புல் அப்படின்றது, வவ் அப்படின்னா கவர்தல்னு அர்த்தம், கவர். அடுத்தது யா வரிசையில் வந்து ஒன்று இருக்கு. நெடில் வந்து பார்த்தீங்கன்னா அகலம். நாற்பத்தி ரெண்டு ஒரு எழுத்து ஒரு மொழியில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். மனப்பாடம் பண்ணாதீங்க, திரும்ப திரும்ப ஒரு அஞ்சு டு ஆறு முறை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கும்பொழுது அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இது முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.